அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா வியாழன் அன்று பாரதிய ஜனதா கட்சியின் ஜனநாயக கொள்கைகளை போற்றி காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். பார்பெட்டா மாவட்டத்தில் உள்ள சக்சகா என்ற இடத்தில் கட்சி அலுவலகம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர், காங்கிரஸ்காரராக இருந்து பாஜக தலைவராக மாறியவர். ஒரு குடும்பத்தின் சாப்பாட்டு அறையில் பழம்பெரும் கட்சியின் நிகழ்ச்சி நிரல் அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். பாஜக அதன் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜனநாயக கட்சி. ஆனால் நீங்கள் காங்கிரஸையோ அல்லது பிற கட்சிகளையோ பார்த்தால் இவை தொண்டர்களால் உருவாக்கப்பட்டவை அல்ல. அவர்களின் தலைவர்கள் மற்றும் குடும்பங்களை மையமாக கொண்டவை. கட்சியின் முடிவுகள் குடும்பத்தின் சாப்பாட்டு அறையில் எடுக்கப்படுகின்றன. தொண்டர்கள் அதை மட்டுமே பின்பற்றுகிறார்கள். குடும்பத்தின் தேவைக்கேற்ப கட்சியின் நிகழ்ச்சி நிரல் மற்றும் கொள்கைகள் மாற்றப்படுகிறது என்றார். அவரது தனிப்பட்ட அனுபவங்கள் பின்னர் கவுகாத்தியில் ஒடிசாவில் நடந்த பாஜகவின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் இருந்து ஒரு கதையை விவரித்த சர்மா, அருண் ஜெட்லி, சுஷ்மா ஸ்வராஜ், தர்மேந்திர பிரதான் போன்ற பாஜக தலைவர்கள் தங்களுடன் கலந்து கொண்டவர்களுடன் தற்பெருமை இல்லாமல் இருந்தது தன்னை ஆச்சரியப்படுத்தியதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியும் கூட்டத்தில் அனைவருடனும் ஒன்றாக உணவு அருந்தினார். பாஜகவில் இவ்வாறுதான் இருக்கும் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. காங்கிரஸில் சோனியா காந்தியின் அதே மேசையிலோ அல்லது ராகுல் காந்தியின் அருகில் நாற்காலியிலோ உட்கார்ந்திருப்பது கற்பனை செய்ய முடியாதது. காண்டுவைப் போலவே காங்கிரசாக மாறிய பாஜக தலைவரான சர்மா மேலும் கூறினார். பழைய கட்சிக்கு எதிரான கொந்தளிப்பை தொடர்ந்த அவர், காங்கிரஸ் மேடையில் சோனியா காந்திக்கு முன்னால் காந்தி குடும்பம் இரண்டாம் இடம், தேசம் முதலிடம் என்று சொன்னால் அது எப்படி குறையும் என்று நான் பயப்படுகிறேன் என்றார். ஆனால் மோடிஜி தேசம் முதலில், கட்சி இரண்டாவது, குடும்பம் மூன்றாவது என்று கூறுகிறார். இது பாஜகவின் நிறுவன அடித்தளத்தை காட்டுகிறது என்று அவர் கூறினார். அமித்ஷா போன்ற மூத்த தலைவர் சில ஆடம்பரமான ஹோட்டல்களை விட கட்சி தொண்டர் வீட்டில் சாப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறார் என்று அவர் கூறினார். கட்சி தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சர்மா, மக்களவைத் தேர்தலில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்றும் காங்கிரஸ் ஒரு பிராந்திய அல்லது மாநில கட்சியாக குறைக்கப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு தேசிய கட்சியாக காங்கிரசின் ஆரவாரம் மேலும் குறையும். அவர்கள் தங்கள் தோல்வியை எப்படி மறைப்பார்கள்? தேசிய தலைமைகள் எஞ்சியிருக்காது, கட்சி வெறும் மாநில அளவிலாக பிளவுபடும் என்று பாஜக தலைவர் கூறினார். இதற்கிடையில் அசாம் முழுவதும் 23,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் விகாஸ் யாத்ரா முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மாவால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக பார்பேட்டா மாவட்டத்தில் 624 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை சர்மா திறந்து வைத்து அடிக்கல் நாட்டி பூமி பூஜை செய்தார். பார்பேட்டா சாலை ரயில் நிலையம் மற்றும் சருபேட்டா ரயில் நிலையத்தை இணைக்கும் இருவழி பாலம் ரூபாய் 42 கோடி செலவில் ரூபாய் 132 கோடி மதிப்பில் 95 குழாய் நீர் திட்டங்கள் மற்றும் ரூபாய் 108 கோடி முதலீட்டில் சரிகேத்ரி மாவட்ட மருத்துவமனை உள்ளிட்ட திட்டங்களில் இதில் அடங்கும்.